திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. அடியார் பெருமக்களே, காலையில் நீங்கள் துயிலெழுங்கால் நற்சிந்தனையோடு எழுந்து நல்ல அருளாளர்கள் சொல்லுகின்ற சொற்களை எல்லாம் கேட்டு நல்ல சொற்களை பேசி நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்பெருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறையிலிருந்து திருமுதுகுன்றம் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருமுதுகுன்றம் இன்று விருத்தாசலம் என்று வழங்கப்படுகிறது. முதுமை விருத்தம், குன்றம் அசலம், அதான் விருத்தாசலம். வானநாயகர் திருமுதுகுன்றினை வலம் கொண்டு வருகிறார். தேனலம்பு தன் கொன்றையார் சேவடி பரவி தாழ்ந்து எழுந்து சாத்திய தண்டமிழ் தொடை இது. இந்த பதிகம் தொன்னூற்றி ஒன்பதாவது பதிகம். மூன்றாம் திருமுறையிலே தொன்னூற்றி ஒன்பதாவது பதிகம் திருமுருகுன்றம். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை முதலில் காண்போம். முழவு அமர் பொழில் அணி முதுகுன்றம் மேவிய மழவிடை அது உடையீரே, மழவிடையது உடையீரே, மழவிடையது உடையீர் உமை வாழ்த்துவார் பழியொடு பகையிலர் தாமே என்று பாடுகிறார்.
அதாவது முழவுகள் ஒலிக்கின்றது. முழவு மத்தளம், முழவுகள் ஒலிக்கின்றதும் சோலைகளாலே அழகு பெற்றதுமான திருமுதுகுன்றம் என்னும் திருத்தலத்திலே விரும்பி வீற்றிருந்து அருளுகிறார் நம்பெருமான் சிவபெருமான். அப்படி விரும்பி வீற்றிருந்து அருளுகின்ற இளமை வாய்ந்த இடபத்தை வாகனமாக கொண்டிருக்கிறார். இளமை வாய்ந்த, அதான் மழவிடை என்று பாரு. மழவிடை என்றால் இளமையானது என்று பொருள். அந்த இளமை வாய்ந்த இடபத்தை வாகனமாக கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த இடபத்தை கொடியாகவும் வைத்திருக்கிறார். அதான் இடபக்கொடி. எந்த ஊரில் எந்த விழா நடந்தாலும் இடபக்கொடியை தான் கொடியேற்றம் என்ற வகையிலே அங்கே இடபக்கொடியை ஏற்றுவார்கள். அதனால பெருமான் இடபத்தை வாகனமாகவும் உடையவர், அதே நேரத்திலே கொடியாகவும் உடையவர் சிவபெருமான். இளமை வாய்ந்த இடபத்தை வாகனமாகவும் கொடியாகவும் கொண்ட பெருமானே, உம்மை யாரொருவர் வாழ்த்துகிறார்களோ அந்த வாழ்த்துபவர்கள் எல்லாம் பழி நீங்கி பாவமும் நீங்கி நன்றாக வாழ்வார்கள், நன்றாக வாழ்வார்கள். அதாவது முழவு அமர் முதுகுன்றம் பொழில் அணி முதுகுன்றம் என்று பொருள் சொல்லணும். மழவிடை, மழவிடை என்பது இளங்காலை, விடை என்பது இங்கே காளை, காளையை வாகனமாக உடையவர் நம்பெருமான். பகை என்பது இங்கு பாவம் என்னும் பொருளில் வந்தது. அதாவது பழை பழியோடு பழி இழர்னார், பாவம் இல்லாமல் பொருளும், பாவமெல்லாம் நீங்கும். அப்படிப்பட்ட அருமையான ஒரு திருத்தலம் இந்த விருத்தாசலம் என்று வழங்கப்படுகின்ற திருமுதுகுன்றம். பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். முழவமர் பொழிலணி முதுகுன்றம் மேவிய, முழவமர் பொழிலணி முதுகுன்றம் மேவிய மழவிடையாது உடையீரே. முழவமர் பொழிலணி முதுகுன்றம் மேவிய மழவிடையாது உடையீரே, மழவிடையாது உடையீர்.
மழவிடையது உடையீர் உமை வாழ்த்துவார் பழியோடு பகையிலர் தாமே, பழியோடு பகையிலர் தாமே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் இன்று விருத்தாசலம் என்று வழங்கப்படுகின்ற திருமுதுகுன்றம் சென்று, அங்கேதான் மணிமுத்தாறு, அந்த மணிமுத்தாற்றினுடைய அழகையும் கண்டு மகிழ்ந்து பெருமானை வணங்கி அவருடைய பேரருளை பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ்வோம், வாழ்விப்போம், மகிழ்வோம், மகிழ்விப்போம், அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.